சங்கரி,
பூமிய மாத்தி சட்ட காலரை ஏத்தி வந்தா சாத்தி சாத்தி போடா. Hey mama, you wanna hate me? Hey mommy, hey mama.
சங்கரி, நீயும் அவனும் போடுறதுன்னு கேட்டீங்க. ஆனா உங்களுக்கு முன்னாடி செட்டுக்காரது போட்டுட்டாரு.
அவர் விவரம் கடை ஸ்ரீராம்ல சூப்பரு.
அவரு விவரம் ஆமா.
நீங்க 3 பேர், 3 பேர்
அதாவது ரெண்டு பேரும் போட்டீங்களா உங்களுக்கெல்லாம் வந்துட்டா? இல்ல ஊக்கு கலந்து வந்துட்டான்னு கேட்டேன். பரவாயில்ல, அந்த பிள்ளைக்கு எப்படி போடணும்?
ஏய், அந்த பிள்ளை போடுங்களேன், நீங்க போடுங்க, நீங்க போடுங்க.
தேனி மாவட்டத்தை சேர்ந்த விஜி விஜி அந்த பிள்ளை எப்படி போடணும்?
சேர்ந்த போடுங்க பாப்போம்.
டைட்டானிக் காதல் போல என் காதல் மூழ்காதப்பா,
ஆமாப்பா.
இது டைட்டான காதலுப்பா, கொஞ்சோண்டு கிரீஸ் போட்டு அடிங்கலம்பா.
சரி, எதுப்பா?
கொஞ்சம் லூசா கிடக்கும்ல, அதுக்கு தான்.
அதுக்கு தானா?
கத்தரிக்காய், முருங்கைக்காய், பப்பாளி, முட்டை பப்ஸ், சப்போட்டா பழம், சம்சா.
ஓ காட், ஓ காட், ஓ காட், ஓ காட், ஓ காட். அது என்ன சமுசா?
உதய தட்டருல ஏன் இது எத்த தொலைச்சேன், உதய தட்டருல ஏன் இது எத்த தொலைச்சேன், அந்த தேவி தட்டருல என்ன தேடி தேடி அலைஞ்சேன். உதய தட்டருல ஏன் இது எத்த தொலைச்சேன், அந்த தேவி தட்டருல என்ன தேடி தேடி அலைஞ்சேன். அவ தேவி கல்லாவா இல்ல லோலை கல்லாவா, அவ தேவி கல்லாவா இல்ல லோலை கல்லாவா.
யார கேட்க? யார்?
சாமி கமலா பதுமா அதல சாமி கமலா.
ஏ என்னதுடா பத்தல? ஏ என்னது பத்தல?
உனக்கு சட்டி பத்தல, அவளுக்கு பாவாடை பத்தல, அந்த புள்ள சட்டி கிழிஞ்சிருக்கு.
சரி, ரைட்டு. ஏ எது இல்ல?
பையன் ஒரு பணம் வளர்ச்சியில் இருக்கான், ஒரு பணம் வயலுக்கு மைக்கை ஏற்றி வச்சுருவான் முண்டை கண்ணு.
ஏ அடுத்து இந்த பிள்ளை எப்படி போடணும்? இந்த பிள்ளைக்கு பச்சை ட்ரெஸ் உள்ள வாமா.
இந்த பச்சை ட்ரெஸ்ஸு, ஏ பச்சை ட்ரெஸ்ஸு, ஏ பச்சை, ஏ பச்சை ரூமுக்கு வா, ஏ
ஏ பச்சை ட்ரெஸ் உள்ள வா. ஏலே அந்த பிள்ளைகிட்ட போவாத, சரிதான பண்ணல.
ரூமுக்கு வா. உங்கள் மத்தியில் எங்களது வேணி கிருஷ்ணவேணி, அவளுக்கு எப்படி போடணும்?
ஆ ஆமா, கிருஷ்ணவேணி போடுங்களேன்.
சில்லாவோ திட்டுக்கல்லு, சில்லால பெட்டி வந்து சொல்லு, என் சிலுக்கு வார பெட்டி தங்கம், அது செத்து கிடக்காத தங்கம்.
ரைட்டு. ஆமா.
அம்மா ஏ ஊரா காக்கு உருவான சங்கம், உயிரா காக்கு உருவான சங்கம், இல்ல இல்ல வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம். ஏ ஊரா காக்கு உருவான சங்கம், உயிரா காக்கு உருவான சங்கம். இல்ல நான் இல்ல வச்சிருப்பதோர் வாலிபர் சங்கம்.
என்ன சங்கம்?
சூப்பர் தம்பி.
என்ன சங்கம்?
தம்பி அவளுக்கு அப்படி, இவளுக்கு எப்படி?
ஆ, இவளுக்கு எப்படி போகணும் தெரியுமா?
ஏ நீ வாப்பிள. ஆமா, நீ அண்ணன்டே போவான், அண்ணன்டே முத்துசாமிட்டா போ,
உள்ள போ. அண்ணன், அவன் அண்ணன்ட போகாத, மச்சாண்டவா.
மாமன்டவா.
எப்படி பண்ணும்?
அவளுக்கு நீ போடுறதே நான் போடுறேன்.
கோழையடி ராசப்பா, குட்டி மூணு டக்கரப்பா,
சூப்பர்.
இந்த ரவுடி சரோஜா உடல நான் தொடல தொடல.
இந்த ரவுடி சரோஜா உடல. ஏ சந்தாளவாய் சங்கரு, காலை விரிக்காத. அவன் தொடையே விடல.
இவ
எதுக்கும் கேள, கூடயே வாரான் சங்கர்.
எதுக்கு
எங்க போனாலும் குடிச்சு கூடயே வந்துட்டான். அதான் தொட முடியல, என்னையும் ஆள விட முடியல.
உன்னைய ஆட விட மாட்டேங்கான்.
கடலை என்ன கடலை, இவ கரிச காட்டு கடலை. கடலை என்ன கடலை, எங்க அக்கா மகா கடலை. கடலை என்ன கடலை, இவ கரிச காட்டு கடலை. கடலை என்ன கடலை, எங்க அக்கா மகா கடலை.
சொந்த ஒரு தூத்துக்குடிதான், குடி இருக்கும் சாத்துக்குடிதான்.
அடே
சொந்த ஊரு தூத்துக்குடிதான், இவ குடி இருக்கும் சாத்துக்குடிதான்.
அடி வாடிய வாசப்படியே, வந்து வச்சேன்னு ஆசைப்பட்டியே, ஏ வைக்காத ஒத்த வழியே, என் ஒத்த வழி கெட்ட வழியே.
கடலை என்ன கடலை இவ.
கடலை என்ன கடலை, இவன் கரிச காட்டு கடலை. பிள்ளைக்கு நான் விவரமா அடிக்கப்பாயே, என்னைய பார்த்து பிள்ளைய பார்த்து அடிக்க, உன் சைஸு சொன்ன அடிக்க.
சரி தம்பி, அடுத்த செட்டு
இப்போது ஆமா.
கிளார்னெட்டு.